பிரசவ வழி வருது பிரசவ வழி வந்த உடனே ஒரு ஈச்சை மரத்துக்கு கீழே போகிறாங்க அப்படி பிரசவ வழி ஈச்சை கீழே கொண்டு போய் அவளை கொண்டு நிறுத்துது நான் இதுக்கு முன்னால் மரணித்திருக்க கூடாதா எவ்வளோ வழி ஆகிருக்கும் அதே மரியம் அலஹிஸ்லாம் அதே மரியம் அலைசலாம் எப்படி இருந்தாங்க ஜக்கை அலைசலாத்துனுடைய பராமரிப்புல அல்லாஹ் அந்த மரியம் அலை அந்த வலியை சொல்கிறான் நான் கூடாதா யா லைத்தனி என்னுடைய எனக்கு ஏற்பட்ட கைசேதமே அன்புக்குரிய சகோதரிகளே ஃபனா தஹமிம் தஹ் நிஹா அல்லாஹ் தெஹ் சனி கதுஜால ரவுண்டூட்டி தெஹ் தகி ஜிப்ராலி இஸ்லாம் அழைக்கிறாங்க பனாதாஹா மின் தஹ்திஹா அல்லாஹ் தஹ்ஸனி கவலைப்படாதீங்க அவங்களுக்கு கீழால் ஒரு ஆறு ஓடுது ஆனால் இதை செஞ்சு கொடுத்தாம்தான் ஆனால் கீழே இந்த பிரஸ்வை வழியில் துடிச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த வசனத்தையும் கேட்குறாங்க இந்த செய்தியும் தெரியுது அல்லாஹ் சொல்வான் வஹுஸீ இலை கி பிஜிது என் அஸ்லம் துசாத்தை தாழை கருத்ததன் அந்த ஈச்சை மரத்துற அடிப்பகுதி நீங்கள் உள் விடுங்க ஆட்டி விடுங்க பழம் விழும் பிரசவ வழியில் துடிக்கிற பெண் தண்ணியை கொடுத்த அல்லா ஏன் ஆட்டி விட சொல்றான் ஆட்டி விட ஆட்டி மரத்துலேருந்து விழாத அல்லாட கட்டளையே தானே பழம் விழுது ஏன் அல்லா அங்கே ஆட்டி விட சொல்றான் பழம் வேணும்னா மரத்தை ஆட்டுங்க பிரசவ வழியில் துடிக்கிறாங்க அவ்வளோ வேதனை வலி அல்லாஹ் அங்க சோதிக்கிறான்

அவங்களோட பார்த்தா யாருமே வந்து சந்திக்க மாட்டாங்க வார போகிறது இருக்காது பழமெல்லாம் இருக்கும் தஃசீருடைய அறிஞர்கள் சொல்லுவாங்க விதவிதமான பழங்கள் இருக்கும் எந்த நேரத்தில் போனாலும் அங்கே பழம் இருக்கும் மரியம் இந்த பழம் எங்கே இருந்து உங்களுக்கு கிடைச்சிது இந்த ரிஸ்க் எங்கே இருந்து கிடைச்சிது قالت هو من பக்கத்துல மரமும் இல்ல வெளியே போறதும் இல்ல பழம் வந்து அறையில இருக்குது எங்க இருந்து வந்தது சொன்னாங்க قالت هو من عند الله அல்லாஹ் இடத்துல இருந்து வந்தது இன் அல்லாஹ் யர்சுகு மை யஷா பிகைர் ஹிசாப் அல்லாஹ் அளவு கணக்கிலாம் கொடுப்ப நாடியவர்களுக்கு அப்ப இந்த நேரத்துல இப்படி கொடுத்த அல்லாஹ் அப்படியே கொண்டு வந்து கொட்டுன அல்லாஹ் நல்லா இருக்கும் பொழுது கொண்டு வந்து அல்லாஹ் நல்ல முறையில் இருக்கும் பொழுது கொண்டு வந்து கொட்டுன்னு அல்ல மக்களை வியந்து கேட்கிறவள அசைங்கன்னு அல்ல சோதிக்கிறான் அப்ப அவங்க ஒரு வார்த்தை சொல்லி வைக்கலாம் யாரு அங்க ஃப்ரீயாக தந்தினி இலவசமா தந்தினி கஷ்டப்படாம தந்தினி الله فرده وهزي إليك الله سجران أم سجر على أول لكم الله سئرا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إن إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا மரிய வரைலாம் இப்போ பிள்ளைய பெற்றெடுக்கிறாங்க பிள்ளைய பெற்றெடுக்கிறாங்க இந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் இருந்ததெல்லாம் என்ன அவருடைய உள்ளத்தில் இருந்த சிந்தனை என்ன என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் நான் அல்லாஹ் சொல்றபடி வாழுவேன் என்னுடைய முயற்சி அப்படித்தான் இருக்கும் ஆனால் ரப்பு ரிசல்ட்ஸ் அதனுடைய விளைவுகளை எப்படி கொண்டு வருவான்னு தெரியாது எப்படி கொண்டு வருவான்னு தெரியாது பிள்ளையை பெற்று எடுத்துட்டு வாராங்க சமூகத்தில் திருமணம் முடிக்காமல் ஒரு பிள்ளையை கையில் எடுத்துட்டு வந்தால் இந்த சமூகம் என்ன சொல்லும் சும்மாவே குறை தேடி போகிற சமூகம் இப்படி ஒரு பெண்மணி பிள்ளையை எடுத்துக்கொண்டு சமூகத்தில் வாராங்க கணவன் இல்லாம பிள்ளையோட அல்லாஹ் சொல்றான் அந்த சமூகத்தில் வந்த பொழுது அந்த சமூகம் கேட்ட கேள்வி ரொம்ப கேவலமான அசிங்கமான வேலையை செஞ்சிட்டு உத்தமி என்று அல்லாஹ் சொல்கிறான் கற்பொழுக்கம் உள்ள தாய் என்று அல்லாஹ் சொல்கிறான் மரியமென்றே நாம் அத்தியாயத்தை குரானை யோதுகின்றோம் அந்த மரியம் சலாம் அவர்களுக்கு மக்கள் சொல்றாங்க ஓண்ட பாப்பா மோசமானாலும் இல்லை உம்மா விபச்சாரியும் இல்லை நீ எப்படி கெட்டுப்போனாய் குரான் சொல்லுது குரான் சொல்லுது மக்கள் இப்படி சொன்னாங்கண்டு அதுதான் மொழிபெயர்க்கிறேன் இப்படி சொல்கிறாங்க எந்த நிலையில் இந்த தாயினுடைய அந்த மனசு எப்படி இருக்கும் ஏற்கனவே பிரசவ வழி பிள்ளைய சுமந்து வார கஷ்டம் எல்லா பிரச்சனைகளோடும் குடும்பத்தை நோக்கி சமூகத்தை நோக்கி வருகின்ற பொழுது சமூகம் ஆறுதல் சொல்லாமல் அவமானப்படுத்துகிறது என்றால் ரப்பை தவிர வேறு யார் உண்டு அந்த அல்லாஹுவை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் அந்த நிலையிலே அவங்களுக்கு ஒரு ஆன்சரும் இல்லை இந்த பிள்ளையை தந்தவன் அல்லாஹ் இந்த பிள்ளை அல்லாஹ் தந்திருக்கிறான் அல்லாஹுடைய ஏற்பாடு அதை தவிர வேறு விடை கிடையாது உடனே மறியமலை சகோதரியே இவ்வளவு கேவலமாக நடந்திருக்கிறீங்களே என்று சொன்ன பொழுது நோக்கி கையை காட்டுறாங்க பிள்ளையை நோக்கி கையை காட்டுறாங்க இது செஞ்ச வேலை தவறு அதை வேற நக்கல் நையாண்டி தோரணையில் பிள்ளையை காட்டுனா தொட்டில் மடியில் இருக்கிற புள்ளை எப்படி பேசும் மரியம் எப்படி பேசும் இப்போ இந்த தாய்க்கு இந்த தாயுடைய ஒரே ஒரு இலக்கு எதுவாக இருக்கும் இப்போ என்னுடைய மானம் போகுதுண்டா என்ற கோடி எனக்கு ஞாபகம் வராது என்ன மரியாதை போகுதுன்னா என்ன கோடி எனக்கு ஞாபகம் வராது என் குடும்பம் ஞாபகம் வராது என்ற மரியாதை என்னுடைய கௌரவம் மீண்டும் கிடைக்கணும் என்பதில் தான் குறியாயிருப்போம் ஏண்டா அவ்வளவு கண்ணியமான மீன் அந்த கண்ணியம் மட்டும்தான் அந்த இடத்துல தேவை இந்த நேரத்தில் அவர்களுடைய அவர்களுடைய எண்ணம் எல்லாம் அல்ல என்னை எப்படியாவது காப்பாற்றணும் ஆனால் அது எப்படின்னு எனக்கு தெரியாது பிள்ளையை தான் காட்டினாங்க பிள்ளை என்ன செய்யும் பொது புத்தி மனிதந்த புத்தி என்ன ஆ புள்ள பேசாது பிறந்த புள்ள எப்படி பேசும் قالوا كيف نكلم من كان في المهدي صبيا அப்படி சொன்ன பொழுது அவர்கள் இந்த வார்த்தை சொன்ன பொழுது அந்த பிள்ளை சொல்லுது قال اني اعبد الله قال اني اعبد الله புரنده ஒருசில நொடிகள் ஒருசில நாக்கல்ல பேசதுக்குள்ள நான் அல்லாஹ் உடைய அல்லாட திட்டம் பேசாத குழந்தையையும் பேச வைப்பான் இது இந்த உலகத்தின் வளமையையும் தாண்டி அல்லாஹ் நடத்தி காட்டுவான் அற்புதங்களை அந்த அற்புதங்கள் மூமினுக்காக அல்லாஹ் செய்வான் சாதாரண அடியான் அல்ல நான் அல்லாட அடிமை அதோடு அல்லாஹ் ஒரு சிறப்பை தந்திருக்கிறான்

மரணிக்கிற நாளும் என் மீது சாந்திதான் திரும்ப எழும்புற நாளில் அந்த பெண்மணி அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தார்கள் அந்த பிள்ளையை காட்டுனது மட்டும்தான் மேல பேச வைக்கிறது அல்லாஹுடைய வேலை